கேள்வி, இன்னும் சில தினங்கள்ல வந்து அஹ், எல்லோரும் தீபாவளி கொண்டாட இருக்காங்க. இந்த நேரத்துல அஹ், வெடி வெடிப்பதற்கு குறிப்பிட்ட நேர கட்டுப்பாடை தமிழக அரசு விதிக்கிறத வந்து நாங்கள் எதிர்க்கிறோம்னு சொல்லி tamilnadu வணிகர் சங்கத்துல ஒரு குறிப்பிட்ட பிரிவினர் வந்து ஒரு எதிர்ப்பு குரலை பதிவு பண்ணியிருக்காங்க. சிவகாசியில மிகப்பெரிய ப்ரொடக்ஷன் நடந்திருக்கு. முன்னூத்தி அறுபத்தைந்து நாட்களும் ஆஹ், பட்டாசாலையை இயங்குவதற்கு விடுறீங்க, ஆனா வெடி வெடிக்கிறதுக்கு மட்டும் ரெண்டு மணி நேரம் ரெஸ்ட்ரிக்ஷன்ஸ் கொடுக்குறீங்க, எங்களுடைய வாழ்வாதாரம் இதுல பாதிக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன?
அது யாரு சொல்லிங்க? திமுகவினுடைய ஏஜென்ட்டாக இருக்கக்கூடிய விக்ரம் ராஜா சொல்றார். வணிகர் சங்க தலைவர் விக்ரம் ராஜா அப்படியே ஸ்டாலின் அவர் அப்படியே தூக்கி பிடிச்சிட்டு நிற்பார். விக்ரம் ராஜாவுடைய பையன் அதை எம்எல்ஏன்னு கேள்விப்பட்டேன். விக்ரம் ராஜா அவருடைய மகன் திமுக எம்எல்ஏ, இவர் தான் அடுத்து எம்பிஆர் இவரும் போடுறார். விக்ரம் ராஜா அவர்களுக்கும் அவர் நண்பர்களுக்கும் ஒரு விஷயத்தை சொல்லிக்கொள்ள ஆசைப்படுகின்றேன். சிவகாசி பட்டாசு நண்பர்களோடு இதுவரை நான் டெல்லிக்கு பத்து முறைக்கு மேலே போயிருக்கேன். பத்து முறைக்கு மேலே சிவகாசியினுடைய தொழிலதிபர்களையும் கூட வந்திருக்காங்க. கலெக்டிவ் இண்டஸ்ட்ரி டிரான்ஸ்ஃபார்மா அவங்கெல்லாம் சேர்ந்து பத்து முறைக்கு மேலே நம்முடைய அமைச்சர்களை, குறிப்பாக என்விரான்மெண்ட் மினிஸ்டர், லா மினிஸ்டரை பார்த்து, அட்டார்னி ஜெனரலை பார்த்துருக்கோம். இந்த டிராமா எப்படி ஆச்சுன்னு விக்ரம் ராஜா புரிஞ்சுக்கணும். சுப்ரீம் கோர்ட்ல போய் முதன் முதலாக ரிட் பெட்டிஷன் போட்டது யாரு? எந்த என்ஜிஓ போட்டுச்சு? இந்த மாதிரி நீ பட்டாசு வெடிக்கிறனால பொல்யூஷன் வந்துருச்சு, அதனால பண்ணு சுப்ரீம் கோர்ட்ல ஃபர்ஸ்ட் கேஸ் போட்ட N G O, is it not a Christian missionary என்ஜிஓன்னு அவங்க சொல்ல சொல்லுங்க. ஒரு என்ஜிஓ போய் சுப்ரீம் கோர்ட்ல இந்த பிரச்சனையை ஆரம்பிக்கிறான் பல ஆண்டுகளுக்கு முன்பு. அதுல குறிப்பாக ஒரு மிகப்பெரிய ஒரு அந்த பையன் இப்போ லண்டன்ல படிக்கிறான், அந்த பையன் பேரில் தான் ஃபர்ஸ்ட் கேஸே ஃபைல் பண்றாங்க. எனக்கு பொல்யூஷன் வருது டெல்லியில், என்னால் படிக்க முடியல அப்படின்னு ஒரு என்ஜிஓ பேக் பண்ணுது. ஏன் உங்களுக்கு இந்தியாவோட கலாச்சாரத்தை மொத்தமாக அழிச்சிடணும், பட்டாசே வெடிக்கூடாது, இரண்டாயிரம் ஆண்டுகளாக பட்டாசு என்பது நம்ம கலாச்சாரத்தில் இருக்குது, அதெல்லாம் அழிச்சிடணும். ஒரு என்ஜிஓ சுப்ரீம் கோர்ட்டில் அதை வந்து கான்ட்ரவர்ஷியலாக வந்து இந்த என்ஜிஓ வந்து பெரிய பண செலவு பண்ணி பெரிய பெரிய லாயர்ஸ் எல்லாம் கொண்டு வந்து நடத்துகிறாங்க அந்த கேஸை. சுப்ரீம் கோர்ட் ஒரு தீர்ப்பு கொடுத்துட்றாங்க, இந்த கிராக்கர் பண்ணக்கூடாது, கிரீன் கிராக்கர் பண்ணணும். அதுக்கு திரும்ப வந்து நம்முடைய அரசு வந்து மறுபடியும் ஒரு அஃபிடவிட் கொடுத்து அதுக்கு வந்து நீரி என்கின்ற அமைப்பை கொண்டு வந்து அதுக்கு கிரீன் ட்ராக்கரை பண்ணி அதை சர்டிஃபை பண்ணி மத்திய அரசு வந்து சிவகாசி வந்து மத்திய அரசு ஆறு கோடி ரூபா பொருட்செலவில் சிவகாசியில் அதுக்கு ஒரு நீரி சென்டர் அமைச்சு அதுக்கு ஒரு டெஸ்டிங் மெக்கானிசம் கொடுத்து அதன் பிறகு சுப்ரீம் கோர்ட்டில் வந்து தீர்ப்பு கொடுத்தாங்க, ரெஸ்ட்ரிக்டட், இப்போ வெடிக்கணும் அப்போ வெடிக்கணும். அதையும் மத்திய அரசு அஃபிடவிட் மூலமாக எதிர்த்து. இதையெல்லாம் வந்து விக்ரம் ராஜா நண்பர் போய் திமுக தலைவர் ஸ்டாலின்ட்ட போய் சொல்லணும். ஹிந்து கலாச்சாரத்தை அழிப்பதற்கே ஒரு குரூப் கிளம்பி இருக்கு டெல்லியிலிருந்து, இன்டர்நேஷனல் ஃபண்டட் என்ஜிஓ. அதை முறியடிப்பதற்கு சுப்ரீம் கோர்ட்டுக்கு ஓடிக்கிட்டு இருக்கோம் நம்மளாம் அவங்கள கூட்டிக்கிட்டு பல்வேறு இது. அமெரிக்காலைங்க இன்னைக்கு அமெரிக்காவில் வந்து ரூல் என்னன்னா ஃபோர்த் ஆஃப் ஜூலை அமெரிக்காவுடைய இண்டிபெண்டன்ஸ் டே, எவ்வளோ வேணாலும் பட்டாசு வச்சுக்க, நான் வந்து அன்னைக்கு வந்து என்விரான்மெண்ட் பொல்யூஷனை கணக்கீடு செய்ய மாட்டேன்.
ஓகே.
அது மாதிரி அமெரிக்காவில் சில நாட்களை குறிச்சிட்டான், நீ எவ்வளோ வேணாலும் வெடிப்பான், நான் இன்னைக்கு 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 என்விரான்மெண்டல் பொல்யூஷன் இண்டெக்ஸ்க்கு அது வராது.
New year first day first January சிட்னியில் அந்த பிரிட்ஜில் பட்டாசு வெடிக்கிறாங்க. ஆஸ்திரேலியா கவர்மெண்ட் அதை கணக்கெடுக்காது. That is not accounted for the national pollution index. நம்ம மத்திய அரசுக்கு அதை சொல்லிக்கிட்டு இருக்கோம். தீபாவளிக்கு வெடிக்கிற பட்டாசு இதை நீங்கள் கணக்கில் எடுக்கக்கூடாது. சுப்ரீம் கோர்ட்டுகிட்ட எக்ஸம்ஷன் சொல்லணும். அதை தவிர்த்துட்டு மிச்சம் முந்நூற்றி அறுபத்தி நாலு நாளை கால்குலேட் பண்ணுங்க.
ஸோ சிவகாசி பட்டாசு உற்பத்தியாளர்கள் பக்கம்தான் பாஜக நிற்குது.
பாஜக நிற்கிது உறுதி. நீங்கள் பேசி ஒன்றும் இல்லைங்க, நீங்கள் சிவகாசி பட்டாசு பண்ணுற போய் கேளுங்க. எத்தனை முறை தமிழக பாரதிய ஜனதா கட்சி தலைவர் உங்களை கூட்டிட்டு டெல்லி போயிருக்காரு? நான் சொல்கிறது சிவகாசியில் இருக்கிற ஒன்று ரெண்டு மூணு நாலு அஞ்சு டாப் அஞ்சு தொண்ணூற்றி ஒம்பது சதவீத பட்டாசு இந்தியாவில் அவங்க தான் மேனுஃபேக்சர் பண்ணுறாங்க. சும்மா ஒரு சர்வே எடுக்க சொல்லுங்கள் விக்ரம் ராஜா. எத்தனை எத்தனை முறை கூட்டி எத்தனை முறை போய் உங்களை போய் அமைச்சர் வீட்டில் போய் பிரேக்ஃபாஸ்ட்டு, அதை வந்து இங்கிருந்து அங்கே போவோம், நீதிக்கு போவோம், திரும்ப அஃபிடவிட்டை மாற்றுவோம், மினிஸ்டர் வீட்டுக்கு போவோம், அஃபிடவிட் திரும்ப சேஞ்ச் பண்ணுவோம், அட்டார்னி ஜெனரலில் பார்ப்போம். கேளுங்க, அதில் கடந்த ஒரு ஒரு வருஷமாக எத்தனை ஓடி இருக்கோம். ஆனால் நான் உறுதியாக சொல்லுகின்றேன், இதை செய்கிற வரைக்கும் நான் ஓய மாட்டேன். அந்த எக்ஸம்ஷனை கொண்டு வர்ற வரைக்கும். இந்த கிரீன் கிராக்கர் நீங்கள் சுப்ரீம் கோர்ட்டில் சொன்னீங்க, அதை ஏற்றுக்கிட்டாங்க. அந்த கிரீன் கிராக்கர் நாங்கள் செய்கிறோம். அதற்கும் தொந்தரவு கொடுக்காம கிரீன் கிராக்கரை வெடிக்க வைக்கணும். என்ன ரெஸ்ட்ரிக்ஷன்? காலையில் ஆறுலேருந்து ஏழு, சாயந்தரம் ஏழுலேருந்து எட்டு, என்ன அது கோமாளித்தனமான ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் தமிழக அரசு. அப்புறம் ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டெசிபிளுக்கு மேலே இப்படி அப்படி, என்ன அதெல்லாம்? இதெல்லாம் நம்முடைய கலாச்சாரத்தில் ஒரு அங்கம், கலாச்சாரத்தில் ஒரு அங்கம். இன்றைக்கி எல்லா படாசுமே கிட்டத்தட்ட நூற்றி இருபத்தஞ்சு டெசிபிளுக்கு கீழே வந்துருச்சு. ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டெசிபிளுக்கு கீழே தான் இருக்குது. அதில் வந்து சுப்ரீம் கோர்ட் புதுசாக வந்து ஒரு ஒரு போன வருஷம் ஒரு ரூல் போட்டிருக்காங்க. குறிப்பாக வந்து இந்த சரவெடி வெடிக்கக்கூடாது. அதையும் அப்போஸ் பண்ண பண்ணியிருக்கோம். அதையும் தமிழக பாரதிய ஜனதா கட்சி அப்போஸ் பண்ணுது. சரவெடி என்கின்ற கான்செப்டே வந்து ஒன் டுவெண்ட்டி ஃபைவ் டெசிபிளுக்கு கீழே அந்த சவுண்ட் இருந்துச்சுன்னா சரவெடி என்கிறது பிரச்சனை கிடையாது. அதையும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு வந்து நம்முடைய அரசு மூலமாக அதை கொண்டு போகிறோம். அதனால் இவ்வளவு, அதனால் விக்ரம் ராஜா சும்மா வந்து அப்படியே வந்து அப்படி ஸ்டாலின் அப்படி குழு வைக்கிறதுக்கெல்லாம் நீங்கள் பேசுனீங்கன்னா மக்கள் ஏமாந்துருவாங்களா? ஆனால் நாங்கள் விளம்பரம் தேடிக்க வரல. எனக்கு மொத்தமாக இந்த விஷயத்தை முடிச்சுட்டு அவங்களுக்கு ஒரு பெர்மனன்ட் சொல்யூஷன் கொடுத்துட்டு அன்னைக்கு நாங்கள் பேசணும். தமிழக பாரதிய ஜனதா கட்சி செஞ்சிருக்கு. நான் முள்ளு மேலே போட்ட சீலையை க்ளீன் பண்ணிட்டு இருக்கோம். அதனால் விக்ரம் ராஜா அண்ணன் சகோதரர்கள்லாம் பாரதிய ஜனதா கட்சிக்கு உறுதுணையாக எங்களோட இருக்கும். அது தீபாவளி சமயத்தில் மட்டும் அப்படியே கிளம்பி ஒரு ஸ்டேட்மெண்ட் கொடுத்துட்டு அப்படியே போயிட்டு அப்புறம் ஸ்டாலின் அவங்கள கூட்டிகிட்டு போயிட்டு ஒரு தங்கவால் கொடுத்து திருச்சியிலையோ மதுரையிலையோ ஒரு மாநாடு நடத்திட்டு மத்திய அரசனுடைய என்னது ட்ரேடிங் போக்கை வந்து கண்டிக்கிறேன் அப்படின்னு ஒரு ஸ்டேட்மெண்ட்டை விட்டுட்டு எல்லாம் பார்த்துட்டு தான் இருக்கும்.
ஸோ தீபாவளிக்கு முதல்வர்கிட்டேருந்து வாழ்த்து வருமான்னு தெரியல, இன்னும் சில தினங்களில் தெரிய போகுது. உங்களுடைய தீபாவளி வாழ்த்தா இந்த வீடியோ மூலமா மக்களுக்கு என்ன பகிரணும்னு நினைக்கிறீங்க?
நம்முடைய அனைத்து tamil சொந்தங்களுக்கு, சகோதர சகோதரிகளுக்கு இந்த தீபாவளி உங்களுக்கு அற்புதமான ஒரு தீபாவளியாக இருக்க வேண்டும். கிட்டத்தட்ட கொரோனா முடிஞ்சிருச்சுன்னு இந்த வருஷம் நம்ம வந்து கான்ஃபிடென்ட்டாக சொல்லலாம். கொரோனா முடிந்த ஒரு வருடம் அப்படின்னா இந்த தீபாவளி. போன தீபாவளி கூட நம்ம சொல்ல முடியல. அதனால் அனைவரும் வந்து மிகப்பெரிய அளவில் பட்டாசு வெடிக்கணும், மிகப்பெரிய அளவில் பட்டாசு வெடிக்கணும். லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் சிவகாசியில் இருக்காங்க. அவர்கள் வாழ்வாதாரத்தை மேம்படுத்தணும். எல்லாத்தையும் தாண்டி நம்ம குழந்தைங்களுக்கு அந்த ப்ளஷரை கொடுக்கணும். இதில் உங்களுடைய சொந்தக்காரங்க சில பேர்த்திட்ட வந்து உங்களுக்கு ஒரு குற்றம் குறை இருக்குது, போகாமல் இருந்தீங்கன்னா அந்த தீபாவளி அவங்க வீட்டுக்கு போயிட்டு வாங்க. நல்ல சமுதாயம் என்பது மனதில் வந்து பாரம் இல்லாமல் வாழ்வதற்கு தான் இதை போன்ற பண்டிகைகள் நம்முடைய சமுதாயம் நமக்கு உருவாக்கி கொடுத்திருக்கிறது. இல்லை அவங்க வீட்டுக்கு நான் போகாமல் இருக்கேன், தீபாவளிக்கு போயிட்டு வாங்க, அல்லது உங்கள் வீட்டுக்கு கூப்பிடு. வாழ்க்கை வாழ்க்கை மிக இனிமையாக, சுவையாக, அற்புதமாக இருக்கும். ஆண்டவன் உங்களோடு இருக்க வேண்டும் என்று சொல்லி என்னுடைய வாழ்த்துக்களை தமிழக பாரதிய ஜனதா கட்சி சார்பாக தெரிவித்துக் கொள்கின்றேன்.
இந்தி எதிர்ப்பு மீண்டும் tamilnaduல ஒரு மிகப்பெரிய போராட்டம் வெடிக்கும் அப்படின்லாம் சொல்லி திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பாக அறிக்கைகள் வர்றதை பார்க்க முடியுது. நேற்று சட்டசபையில் முதல்வர் பேசும்பொழுது ஹிந்திக்கு வந்து தாய்ப்பாலும் மற்ற மொழிகளுக்கு வந்து கள்ளிப்பாலும் கொடுக்குற ஒரு போக்கு வந்து மத்திய அரசு கிட்ட இருக்கிறதா ஸ்ட்ரைட்டாகவே ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. மீண்டும் தொடங்கியிருக்கிற இந்த ஹிந்தி எதிர்ப்பு போராட்டத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? இது ஒரு பெரிய போராட்டமாக வெடிக்கும் அப்படின்னு சொல்லி திமுக நேரடியாகவே எச்சரிக்கை விடுக்குது. உங்களுடைய பார்வை என்ன?
முதலமைச்சர் திரு ஸ்டாலின் அவர்கள் அவருடைய தந்தையார் ஐந்து முறை முதலமைச்சராக இருந்த பொழுது கள்ளிப்பால் அப்படிங்கிறது இந்தியாவில் எந்த ஊரில் இருந்துச்சுன்னு கேளுங்க. யூபியில் கள்ளிப்பால் கிடையாது, குஜராத்தில் கள்ளிப்பால் கிடையாது, ஹரியானாவில் கிடையாது. கள்ளிப்பாலுங்கிறது திராவிட இயக்கம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல இருந்து இருந்தாங்க. நம்ம பக்கத்தில் இருக்கிற மதுரையில் பத்து ஆண்டுகளுக்கு முன்பு வரை கள்ளிப்பால் நான் பேப்பரில் பார்த்துருக்கேன். கள்ளிப்பாலில் வந்து ஒரு குழந்தை இறந்துருக்கு. வேறு வேறு இடத்துல நம்ம பார்த்துருக்கோம். அதனால் இது வந்து அதை இவங்களும் ஐம்பது வருஷம் வச்சுருந்தாங்க, இவங்களும் ஐம்பது வருஷம் ஆட்சியாளர்கள் வச்சுருந்தாங்க. ஆனால் முதலமைச்சர் வந்து கள்ளிப்பால் தாய்ப்பால்னு பேசுவதே வேடிக்கையாக இருக்கிறது. கள்ளிப்பால் தாய்ப்பால்னு ஒரு சொல்கிற ஊமையே வந்து நாமே நம்மை சுட்டுக்கொள்வது போல் இருக்கிறது கால். ஆனால் இந்த ஊமை வேறு யாருக்குமே பொருந்தாது. வேறு எந்த மாநிலத்திலையுமே கள்ளிப்பாலுங்கிற வார்த்தை அல்லது ஈக்குவலண்ட் வார்த்தை ஒரு குழந்தை கள்ளிப்பால் கொடுத்தாங்கன்னே கிடையாது. முதலமைச்சர் அவர்கள் ஒரு விஷயத்தை தெளிவாக உணர்ந்து கொள்ள வேண்டும். அதாவது ஹிந்தி திணிப்பு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தஞ்சு ஜவஹர்லால் நேரு அவர்கள் எக்ஸ்பிளனேஷன், கான்ஸ்டியூஷன் வந்து பதினைந்து ஆண்டுகள் வாய்ப்பு கொடுத்தது, அதன் பிறகு மாறணும்னு சொன்னாங்க. அது எல்லாம் எதிர்த்தோம், அது சரி. நேரு அவர்கள் உத்தரவு கொடுத்த பிறகு கூட அதை வைத்து அரசியல் செய்தது தான் திமுகவினுடைய சாதனை. ஓ, அது வராதுன்னு தெரிஞ்சோம். இது எப்படின்னா ட்ரெயின் வராதுன்னு போய் தண்டவாளத்தில் சில பேர் படிப்பாங்கல்லங்க, அந்த மாதிரி அந்த மாதிரி திமுக ஸ்டைல். அறுபத்தஞ்சில் நேரு அவர்கள் ஹிந்தி வந்து எந்த மாநிலத்திற்கும் கொண்டு வர மாட்டேன், திணிக்க மாட்டேன்னு சொன்னதுக்கு அப்புறம், ஏய் நீ வந்துருவியா பாத்திரலாமா, ஏன் ஏரியாவாது டேய் அப்படின்னு நம்ம அந்த கிராமத்தெல்லாம் பார்ப்போம். டேய் இந்த கோட்டத்தை அல்லது தெருவில் சில நாய்களை பார்ப்போம், ஏ ஏரியாக்குள்ளே வருவியா வருவியான்னு கீழே ஒன்றா ஓடிடும். அப்படித்தான் திமுகவினுடைய சில தலைவர்கள் இதை கையில் எடுத்தாங்க. இதை ஹிந்தி எதிர்த்தவங்க ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பத்தி எட்டுல வேறு வேறு மனிதர்கள், அதெல்லாம் ரெக்கார்டட் ஹிஸ்டரி. அவங்களுக்கு திமுகவுக்கு எந்த சம்பந்தமும் கிடையாது, திகாக்கு சம்பந்தம் கிடையாது. ராஜாஜி அவர்கள் காலகட்டத்தில் ஹிந்தி எதிர்த்த அறிஞர்களுடைய பேர்லாம் நீ காணாமல் போயிடுச்சு. சிலோன்ல இருந்து சிலோன் தமிழர்கள் எதிர்த்திருக்கிறாங்க, தமிழக தமிழர்கள் எதிர்த்திருக்கிறாங்க, இங்க இருக்கிறவங்க நம்ம ஆளுங்க. Nineteen thirty eight first recorded against Hindi imposition வேறு வேறு காலகட்டத்தில். இன்னைக்கு இவங்களுடைய கான்செப்டே வந்து அறுபத்தேழு அறுபத்தேழு அந்த ட்ராமாலாம் பண்ணி ஆட்சிக்கு வந்த பிறகு காங்கிரஸ் கூட்டணியில் தொடர்ந்து இருந்தாங்க. நான் ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான் ஸ்டாலின் அவர்களுக்கு கேட்குறேன். சார், மிச்ச ப பழசையெல்லாம் விட்டுரும். நீங்கள் ரெண்டாயிரத்தி நாலுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் காங்கிரஸ் பதினொன்று வரைக்கும் காங்கிரஸினுடைய கேபினெட்டில் இருந்தீங்க. Long time, ten years. நீங்கள் கேபினெட்டில் இருக்கும் பொழுது ஒரு முறையாவது இந்தியாவினுடைய கல்விக் கொள்கையை புத்தகத்தை திறந்து பார்த்தது உண்டா? அதாவது நீங்கள் கேபினெட்டில் காங்கிரஸில் இருக்கும் பொழுது புத்தகத்தை திறந்து இதான் இந்தியாவோட கல்விக் கொள்கையா, சரிப்பா, ரைட், ஓகே, என்னன்னு பார்ப்போம் அப்படின்னு அதில் திறந்து பார்த்துருந்தீங்கன்னா அந்த புக்கில் எழுதியிருப்பாங்க, இந்தியா கண்டிப்பாக மூன்று மொழியை படிக்க வேண்டும். முதல் மொழி உங்களுடைய தாய்மொழி, இரண்டாவது மொழி ஆங்கிலம், மூன்றாவது ஹிந்தி அப்படின்னு இருக்கும். அதை வச்சு தான் ஏஐசிடிஇ, யூஜிசி பல டிசைனை உங்கள் கேபினெட்டில் நீங்களாம் போட்டீங்க. மோடிஜி ஆட்சிக்கு வந்த பிறகுதான் அந்த கல்விக் கொள்கையை திருத்த வேண்டும் என்று புதிய கல்விக் கொள்கைக்கு ஒரு டீமை போடுறார் கஸ்தூர் ரங்கன் அவர்கள் தலைமையில், ஐஎஸ்ஆர்ஓ. அது ரெண்டாயிரத்தி பத்தொம்போதில் ரிப்போர்ட் கொடுக்குது. அந்த ரிப்போர்ட்லையும் கஸ்தூர் ரங்கன் அவர்கள் டிராஃப்ட் ரிப்போர்ட்டில் இதே தான் சொல்கிறாங்க, ஹிந்தி கம்பல்சரி. கேபினெட்டில் மோடிஜி என்ன சொல்கிறார், இதெல்லாம் ஏற்றுக்க முடியாது, இந்த ரிப்போர்ட் நான் ஏற்றுக்க மாட்டேன். இத்தனை காலமாக எழுபது ஆண்டா இந்தியாவில் கம்பல்சரி தான் வச்சுருந்தீங்க இந்தியா, இப்போ இருந்து மூன்றாவது மொழி என்பது ஆப்ஷனல். இதை திருத்தினதே நாம தான். அதனால் தயவு செஞ்சு ஸ்டாலின் அவர்கள் கண்ணாடி முன்னாடி நின்று இரண்டாம் கல்விக் கொள்கை, அதாவது இந்தியாவில் வந்து முதல் கல்விக் கொள்கை சிக்ஸ்டி எயிட்டு, ரெண்டாவது எண்பத்தாறு. அந்த எண்பத்தாறில் வந்த கல்விக் கொள்கையை தொண்ணூற்றி ரெண்டில் லைட்டாக திருத்தினாங்க. அந்த தொண்ணூற்றி ரெண்டு கல்விக் கொள்கை தான் ரெண்டாயிரத்தி பத்தொம்போது வரைக்கும் இந்தியாவில் இருந்துச்சு. அப்போ நீங்கள் காங்கிரஸோட ஆட்சியில் இருந்திருக்கீங்க, ஹிந்தி கம்பல்சரி நீங்களே சொல்லியிருக்கீங்க. நாங்கள் ஹிந்தி கம்பல்சரி இல்லைன்னு சொன்ன ஒரு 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 ஆட்சியை, அரசை, மோடிஜியை, நம்மளுடைய அமைச்சர்களை பார்த்து மக்கள் வந்து உங்கள் மேலே கோவத்தில் இருக்காங்க, கொதிப்பில் இருக்காங்க, எந்த நேரமும் வீட்டுக்கு அனுப்பிவிடுவார்கள், என்ன பண்ணலாம் என்ன பண்ணலான்னு ரூம் போட்டு எப்பவுமே திமுக யோசிக்கும் பொழுது ரெண்டு விஷயங்களை தான் கையில் எடுப்பாங்க. அவங்க ட்ரேடு கிராஃப்ட் பேட்டர்ன். ஒன்று ஹிந்து எதிர்ப்பு, ரெண்டாவது ஹிந்தி எதிர்ப்பு. ஒரு யுவ மாற்று ஒன்று ஐய போடுன்னு, இதான் அவங்க ஸ்ட்ராட்டஜி. ஹிந்து எதிர்ப்பை ட்ரை பண்ணி பார்த்தாங்க. இந்த டைம் ரொம்ப பேடாக பவுன்ஸ் ஆயிடுச்சு. ராஜா அவர்கள் பேச்சு ரொம்ப பேடாக பவுன்ஸ் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் யோசிச்சாங்க, என்னடா அது எப்பொழுதுமே இது நம்ம ட்ரேடு கிராஃப்டாக ஹிந்து எதிர்ப்பை கந்தசஷ்டி கவசத்துலேருந்துலாம் ட்ரை பண்ணுவோம், யூடியூப் சேனலில் பண்ணுவோம், கருப்பர் கூட்டத்தை கொண்டு வருவோம். இந்த தடவை என்ன இவ்வளோ பவுன்ஸ் ஆகி நெகட்டிவ் ஆகி போச்சு, அடுத்து ஹிந்தி எதிர்ப்படுத்துறேன், இதுவும் பவுன்ஸ் ஆக போகுது, என்ன மேட்டர் ஆஃப் ஒன் மந்த். இது அவர்களுடைய கபட நாடகம். இரண்டாவது, சரி, ஒரு குரூப் ஆஃப் எம்பிஸ், அவங்க இந்த அஃபீஷியல் லாங்குவேஜஸ் கமிட்டின்னு பார்லிமெண்ட்ல ஒரு கமிட்டி இருக்குது. அது நம்ம பி சிதம்பரம் அவர்கள் சூப்பராக ஹிந்தியெல்லாம் எழுதி வச்செல்லாம் படித்தார். அந்த கமிட்டி சேர்மனாக அவர் இருக்கும் பொழுது எழுதி வச்செல்லாம் ஹிந்தி பாஷா திவஸ் டேல ஹிந்தி பாஷா கற்றுக்கங்கன்னு ஹிந்தியெல்லாம் பேசினார் அவர், நம்ம சிதம்பரம் அவங்க. இப்போ சிதம்பரத்தை கட்டி பிடிச்சி ராஜ்யசபா சீட்லாம் அவங்க கொடுத்துருக்காங்க. அது விடுங்க, அது இன்னொரு நாளைக்கு டிபேட். அது என்னைக்கு அதே கமிட்டி உட்காந்துருக்கு.
ஓகே.
அந்த கமிட்டி என்ன சொல்றது, category A, category B, category சின்னு மூணு ஸ்டேட் இருக்குது. கேட்டகரி ஏ ஸ்டேட்டுக்கு நாம் வந்து ஹிந்தியை கொண்டு வருவோம், ஸ்கூலில் காலேஜெல்லாம் நம்ம கொண்டு வருவோம்னு ஏதோ சொல்கிறாங்க. Something they say. Anything any parliamentary committee of any party, Congress, B J P, யாரோ மெம்பராக இருக்கட்டும், அவங்க என்ன சொன்னாலும் கூட மத்திய அரசினுடைய கொள்கைக்கு அது ஒத்து போகணும். இல்லாட்டி ஒத்து போனால் மத்திய அரசு ஏற்றுக்காது. நாம போட்ட புதிய கல்விக் கொள்கை டீமே கஸ்தூரிரங்கன் அவங்க தலைமையில அவங்க கொடுத்த ரிப்போர்ட்ல ஹிந்தி கம்பல்சரின்னு இருந்துச்சு. நம்ம அதை ஏற்றுக்கல. ஏன்னா it is not the policy of the government.
Okay.
இதை நம்ம ஃபர்ஸ்ட் புரிஞ்சுக்கணும். Any committee can any give any suggestion report எல்லாம். இப்போ ஆறுமுகசாமி கமிட்டி ரிப்போர்ட் tamilnaduல கமிட்டி அதெல்லாம் ஏத்துக்கிறாரா? திமுகக்கு மேல சர்க்காரியா கமிஷன் ரிப்போர்ட்டை ஏத்துக்கிறாரா? Every committee comes with certain conclusions. You deny something, you accept something, it is part of political process. எதுவுமே இல்லாதப்ப ஐஐடி ஐஐஎம்ல ஹிந்தியை திணிக்கிறோம்னு மத்திய அரசு சொல்லாதப்ப, எம்ஹெச்ஆர்டி மினிஸ்டர் சொல்லாதப்ப, மோடிஜி சொல்லாதப்ப, who gave you authority to decide for yourself? ஓ, ஹிந்தி திணிக்கிறாங்க, உனக்கு ஏன் அத்தாரிட்டி கொடுத்தது? செகண்ட், நீங்க ஹானஸ்டா சொல்லுங்க, எங்களுடைய திமுக நடத்துகின்ற பள்ளியில, திமுகனா card holding member, M L A, M P, minister, card holding member, நாங்க நடத்துற பள்ளியில தேர்டு லாங்குவேஜ் நாங்க ஹிந்தியை வெக்கலின்னு நீங்க சொல்லுங்க. Please give a white paper. But நான் இன்னைக்கு ஆயிரத்தி இரநூறு ஸ்கூலுக்கு மேல லிங்க்டு டு dmk ஹிந்தி நீங்க தேர்ட் லாங்குவேஜை வச்சிருக்கிறது. நான் நம்ம போராட்டம் இருபத்தி ஏழாம் தேதி போராட்டம் வருது, அதில் ரிலீஸ் பண்றோம், படிச்சும் காட்டுறோம்.
இருபத்தி ஏழாம் தேதி இது தொடர்பாக போராட்டம் ஒன்று எடுக்கிறீங்க.
அதாவது வந்து தமிழை வந்து நீங்க எல்லாம் சேர்ந்து சொதப்பிட்டீங்களே ஐயா. நம்ம போராட்டமே வந்து தமிழை வளர்த்தணும், அதுக்கு தான் அதுக்கு தான் எங்கள் போராட்டமே. நீ ஹிந்தி வருது, மலையாளம் வருது, கன்னடா வருதுன்னு பூச்சாண்டி காட்டுறதை விட்டுட்டு தமிழை வளர்த்து. ஐம்பத்தி ரெண்டாயிரம் பேர் பத்தாம் கிளாஸ் tamil ஃபெயில் ஆயிருக்காங்க. உங்களுக்கு அசிங்கமா இல்லையா? திமுகவினுடைய எம்எல்ஏக்கள் தமிழில் பேசுகிறாங்க சட்டமன்றத்தில். அந்த கதவை திறந்து விட்டா பாதி எம்எல்ஏ ஓடிடுவாங்க. அதையெல்லாம் கேட்க வேண்டும் என்கின்ற ஒரு ஒரு இதில் உட்காந்து கேட்குறாங்க. வள வள கோல கோலான்னு பேசுகிறாங்க. இவங்க தமிழை வளர்த்த லட்சணம். அதன் பின்பு ஐம்பத்தி ரெண்டாயிரம் குழந்தைங்க தமிழில் ஃபெயில் ஆயிட்டாங்க. tamil ஸ்கூல்ஸுங்கிறது குறைஞ்சிக்கிட்டே இருக்குது, ஆங்கில கல்விங்கிறது அதிகமாயிட்டே இருக்குது, சிபிஎஸ்சி ஸ்கூல்ஸ் பெருத்துக்கிட்டே இருக்குது. மக்களே வந்து யாரும் கவர்மெண்ட் ஸ்கூலில் தமிழில் போய் போடுறதில்ல, எல்லாம் இங்கே தான் போய் போடுறோம். ஏன் இன்னைக்கு tamilnaduல ஆர்டிஐ ரிப்போர்ட் படி தமிழக அரசே ஒத்துக்கிறாங்க, ஆறுநூறு பள்ளிகளுக்கு மேலே tamilnaduல மாற்று மொழிகள் பயிற்று மொழியாக இருக்குது, பயிற்று மொழியாக மாற்று மொழிகள் இருக்குது. ஐம்பத்தாறு ஸ்கூலில் உருது இருக்குது, ஐம்பது ஸ்கூலில் வந்து தெலுங்கு இருக்குது, நாற்பது ஸ்கூலுக்கு மேலே மலையாளம் இருக்குது, ஒரு ஸ்கூலில் வந்து கன்னடா இருக்குது. பயிற்று மொழி, அதாவது all languages in that language medium.
Medium of instruction.
அல்லது கிட்டத்தட்ட நானூறு ஐம்பது நானூற்றி ஐம்பது பள்ளிகளுக்கு மேலே ஒரு லாங்குவேஜாக தேர்ட் லாங்குவேஜ் வந்து நான் தமிழில் இருக்குது. ஸோ டோட்டலாக சிக்ஸ் ஹண்ட்ரட் ஆட் ஸ்கூல்ஸில் இருக்குது பயிற்று மொழி ஆர்எஸ் ஒன் சப்ஜெக்ட் லாங்குவேஜ். இதெல்லாம் நீங்கள் நடத்துறீங்க.
ம்
இதுல யாரோ ஒருத்தன் வந்து எனக்கு ஹிந்தி கொடு, திணிக்கல, நான் படிக்கிறேன்னா உங்க பிரச்சனை என்ன? அதான் என் கேள்வி. Somebody wants to learn Hindi voluntarily, not by force. What is your problem? Who are you to stop? இந்த மூன்றாவது மொழி ஆப்ஷனல் லாங்குவேஜும் ஹிந்தி வரக்கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யார்? It's a choice. Hindi யாரும் திணிக்கல. நாம சொல்றது புதிய கல்விக் கொள்கையில ஆப்ஷனல் மூன்றாவது லாங்குவேஜ் கொடுத்ததுக்கே நீ ஹிந்தி அலோவ் பண்ண மாட்டேன். யாரோ ஒருத்தர் ஹிந்தி படிக்கணும்னு நினைப்பாங்க. இல்லை, நான் மூணாவது லாங்குவேஜை ஹிந்தி எடுத்துக்கிறேங்கண்ணா, நான் என் கிளஸ்டர்ல ஹிந்தி எடுத்துக்கிறேன், அந்த தம்பி கன்னடம் எடுத்துக்கிட்டோம், மலையா கேரளா பார்டர்ல இருக்கிறவங்க மலையாளம் எடுத்துட்டோம். நீங்க வந்து ஆட்சியில் உட்காந்து நீ tamil தான் படிக்கணும்னு அவங்கள சொல்றதுக்கு என்ன உரிமை உங்களுக்கு இருக்கு? இது இரண்டாவது கேள்வி. மூன்றாவது கேள்வி, எங்கேயும் பாரதிய ஜனதா கட்சி ஹிந்தி என்பதை கட்டாயமா இதை நீங்க பண்ணுங்க அப்படி இருந்தா இத்தனை காலமா ஆட்சியில் இருக்கிற நீங்க ஏன் ஆறாம் கிளாஸ் வரைக்கும் tamil என்பதை பயிற்று மொழியா நீங்க கொண்டு வரல? அதை நாங்க தான் கொண்டு வந்தோம். மோடிஜி தான் புதிய கல்விக் கொள்கை சொல்லியிருக்காரு, up to class six the medium of instruction will be your mother டங்க்னு சொல்லியிருக்காரு. தமிழ்ல தான் சொல்லிக் கொடுக்கணும். நீங்க அதை கூட செய்யல, அதையும் நாங்க தான் செஞ்சோம். அத அதையும் நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. அந்த புதிய கல்வியில் இருக்கிற அந்த பாயிண்ட்டை நீங்க ஏத்துக்க மாட்டீங்க. எந்த லட்சணத்துல நீங்க வந்து ஹிந்தியை திணிக்கிறாங்கன்னு இந்த டிராமா.
இன்னைக்கு காலையில் சோஷியல் மீடியாவில் ஒரு வீடியோ ஒன்று பரவலாக பகிரப்பட்டிருக்கு. என்னன்னா, கோயம்புத்தூர் மாவட்டத்தில் ஒரு ஸ்கூலுடைய ஹெட்மாஸ்டர் வந்து ஹிந்தியை வந்து ஆப்ஷனலாக அந்த தேர்ட் லாங்குவேஜாக ப்ரிஸ்கிரைப் பண்ணாருன்னு சொல்லிட்டு இவர் ஒரு சங்கி தலைமை ஆசிரியர் என்று குறிப்பிட்டு ஒரு வீடியோ ஒன்று சோஷியல் மீடியாவில் வைரலாக ஷேர் ஆகுது. ஒரு சில ஆசிரியர்களுடைய மனதில் இந்த தேர்ட் லாங்குவேஜாக ஹிந்தியை சஜஸ்ட் பண்ணலான்னு இருந்தால் கூட உங்களை சொல்ல முடியாத அளவுக்கு இங்கே இருக்கக்கூடிய இந்த அரசியல் சூழல் அழுத்தத்துக்கு உள்ளாக்குதுன்னு தெரிய வந்தா இப்படியாக முன் வந்து ஹிந்தியை மூன்றாவது மொழியாக பயிற்றுவிப்பதற்கு தயாராக இருக்கக்கூடிய ஆசிரியர்களும் பயப்படுறதுக்கான வாய்ப்பு இருக்கு. அப்படியான தாட் ப்ராசஸ் இருக்கிற ஸ்கூல்ஸ் அல்லது டீச்சர்ஸ்க்கு பாரதிய ஜனதா வந்து பாதுகாப்பு கொடுக்குமா? அவங்களுக்கு என்ன மாதிரியான ஒரு ஷூரிட்டி கொடுப்பீங்கன்னு கேட்குறேன்.
பாதுகாப்பு என்பதை தாண்டி பிராத்மிக் எக்ஸாம், இதில் ரொம்ப ஆச்சரியமான சபை விஷயம் என்னன்னாங்க, மகாத்மா காந்தி அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தஞ்சில் ஹிந்தி பிரச்சார சபை இந்தியாவில் ஆரம்பிச்சது சென்னையில். எங்கள் ஆஃபீஸ்க்கு பின்னாடி தான் இருக்குது. பாரதிய ஜனதா கட்சியிலேருந்து ஒரு ரெண்டு பில்டிங் ரெண்டு பின்னாடி தெரு தள்ளி தான் ஹிந்தி பிரச்சார சபா இருக்குது.
ஸ்ட்ரீட். ம்
போன வருஷம் டேட்டெல்லாம் செக் பண்ண, எந்த மாநிலத்தில் அதிகமாக குழந்தைங்க ஹிந்தி படிக்கிறாங்க பார்ப்போம். பிராத்மிக்கில் அதிகமாக எழுதுனவங்க தமிழ்நாட்டுக்காரங்க.
ஓகே.
ஹையஸ்ட் குழந்தைங்க who wrote Prathmik level one exam is from Tamil. குழந்தைங்க கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க வாலண்டர்லி. மூணு என்ன அஞ்சு மொழி கற்றுக்கணும்னு நினைக்கிறாங்க. அதில் ஹிந்தி ஒன்று. நான் வந்து tamil எனக்கு தாய்மொழி வச்சுக்குவேன், அதான் ஃபஸ்ட்டு. வீட்டில் பேசுவேன், வெளியே பேசுவேன். என்னுடைய பிஸ்னஸ்க்கு ஹிந்தி வேணும், பிஸ்னஸ்க்கு இங்கிலீஷ் வேணும், பிஸ்னஸ்க்கு தெலுங்கு வேணும்னு படிக்கிறாங்க. அதையும் வந்து நீங்கள் முட்டுக்கட்டை போட்டு படிக்க வேண்டாம். இருமொழி இருமொழி கொள்கைன்னு சொல்றதுக்கு உங்களுக்கு என்னங்க ரைட்ஸ் இருக்குது தெரியாம நான் கேட்குறேங்க. It's a free country.
ஒரு ஸ்கூல் வந்து ஒரு குழந்தை வந்து எவ்வளவுக்கு எவ்வளவு மொழிகள் படிக்கிறாங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு நல்லது. European kids speaks about four five languages. எல்லாரும் எல்லாம் சைனாலாம் வந்து நிறைய லாங்குவேஜை கற்றுக்குங்கன்னு ட்ரை பண்ணுறேன். நான் ஒரு மூன்று நான்கு மொழி பேசுகிறேன், நீங்களும் பேசுவீங்கன்னு நினைக்கிறேன். அதனால் நமக்கு இதில் இருக்கக்கூடிய நல்ல விஷயங்கள்லாம் பார்த்து, ஓ மகாகவி எப்படி tamil தான் பெஸ்ட்டுன்னு சொன்னாருங்க, நான் அறிந்த மொழிகளிலே. அப்படின்னா அவருக்கு சில லாங்குவேஜ் தெரிஞ்சது இல்லைங்க, பதினான்கு லாங்குவேஜுக்கு மேலே தெரியுங்கிறாங்க. அதெல்லாம் படிச்சுட்டு பார்த்துட்டு tamil மொழி போல சிறந்தது இல்லைன்னு சொல்றதுக்குனாச்சும் பதினாலு லாங்குவேஜ் வேணுமல்ல, உண்மை சொன்னால் வேணுமல்ல. நீ படித்ததே ஒரே லாங்குவேஜ், இங்கு உட்கார்ந்துட்டு தமிழை வளர்ப்போம்னு நீ அரைக்கோள் விட்டுட்டு இருக்க, அதை எப்படி மக்கள் ஏற்றுக்குவாங்க? ஜோக்கரா பார்க்க மாட்டாங்க. நான் சொல்கிறேங்க, எனக்கு ஹிந்தி பேசுறதுக்கு இப்போ தான் கற்றுக்கிட்டு இருக்கேன், ஹிந்தி புரியும், கன்னடம் தெரியும், ஆங்கிலம் தெரியும், ஹிந்தி தெரியும், மலையாளம் புரியும். நான் சொல்கிறேன் tamil தான் பெஸ்ட் லாங்குவேஜ், இதுக்கு ஈக்குவலாக யாருமே இல்லை. ஆனால் எப்படி நான் சொல்கிறேன், அஞ்சு லாங்குவேஜ் எதிர புரியும் தெரியுங்கிறத வச்சு நான் சொல்கிறேன். நீ ஒன்றுமே தெரியாது, ஒரு லாங்குவேஜை மட்டும் ஒரு இடத்துல படிச்சுக்கிட்டு தமிழை வளர்ப்போம், தமிழ்ல மூச்சுன்னு கதை விடுறீங்க, இதெல்லாம் மக்கள் பார்த்து சிரிக்க மாட்டாங்க. இதைத்தான் நம்ம திரும்ப திரும்ப சொல்கிறோம். அதனால் இந்த ஆசிரியர்களுக்கு இது ஃப்ரீ மார்க்கெட்டுங்க. ஆசிரியர் பயந்தா கூட அந்த குழந்தை ஆன்லைனில் போய் படிக்கும். அதெல்லாம் ஸ்டாப் பண்ண முடியாதுங்க. கல்வின்னு ஒருத்தன் கற்றுக்கணும்னு நினச்சிட்டாங்கன்னா, இது வந்து திமுக தொண்டை வந்து ரெண்டு குண்டா கட்ட குண்டா எடுத்துகிட்டு போயிட்டு வேட்டியை மடிச்சு கட்டி, டாய் எவன்டா அந்த வீட்டில் ஹிந்தி படிக்கிறது ஆப்ஷனலாக, மகனை அவனை செஞ்சிருவேன் அவன் போனான்னா இதுக்காக அந்த குழந்தை படிக்காமல் இருக்க போது. அந்த குழந்தைக்கு தேவைன்னா ஒரு செல்ஃபோனை போட்டு Hindi video, Telugu video, Marathi video, Bhojpuri video அந்த குழந்தை பார்க்க போகுது. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, அந்த கதவை போட்டு அடைக்கிறதுன்னு நினைக்கிறாங்க. டேய் மச்சான் நாலு பேர் வாங்கடா, கதவை போட்டு அடைங்கடா, ஹிந்தி உள்ளே வந்துட போகுது. இது ஃப்ரீ கண்ட்ரி. ஒருத்தன் படிக்கணும்னு நினச்சா அவன் படிக்கத்தான் போகிறான். Nobody can stop it. இதில் கான்செப்ட்னா பாரதிய ஜனதா கட்சியும் tamilnaduல எந்த விதமான திணிப்பையும் விடமாட்டோம்னு நான் சொன்னேன் அன்னைக்கு சொன்னேன் அப்படின்னா, இது நான் சொல்லுவேன், எங்களுடைய கட்சி காலகாலமாக சொல்லி கொண்டிருக்கிறது. காங்கிரஸ் ஆட்சி காலத்துல பண்டிட் தீன்தயாள் உபாத்யாய அவர்கள் நைன்டீன் சிக்ஸ்டி செவன் சிக்ஸ்டி எயிட்லேயே சொன்னாங்க, this economic model is not a Lutyens Delhi அல்லது ஒரு ஹிந்தி பேசக்கூடியவங்க திணிக்கிறது இந்த எக்கனாமிக் மாடல் இல்லை. இந்தியாவினுடைய பொருளாதார கொள்கை என்பது இப்படித்தான் இருக்க வேண்டும், ஒரு சாமானிய மனிதனை சார்ந்து இருக்க வேண்டும், அந்தோதயாவாக கடைசியில் இருக்கக்கூடிய ஏழையை சார்ந்து இருக்க வேண்டும். பொருளாதார கொள்கை பட்டி தொட்டி எல்லாம் போய் பார்க்கணும். இது பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஆயிரக்கணக்கான தலைவர்கள் சொல்லி இருக்கக்கூடிய கொள்கை என்பது, ஒரு மாநிலம் பெரிய மாநிலம் மக்கள் தொகையில் என்னவா இருந்தாலும் நீ திணிக்க கூடாதுங்கிறது பாரதிய ஜனதா கட்சியினுடைய கொள்கை. இவங்க பேசுறாங்க, Modiji is from Gujarat, he speaks Gujarat. அவர் ஹிந்தி கத்துக்கிட்டது நாற்பது முப்பத்தஞ்சு வயசுக்கு மேலே தான் ஹிந்தி கத்துக்கிறார், தேவைப்பட்டுச்சு கத்துக்கிட்டார். அவங்க தாய்மொழி குஜராத்தி தான். மோடிஜி அவங்க அம்மாட்ட போய் என்ன ஹிந்திலேயே பேசுவார்? குஜராத்தில தான் பேசுவார்.
Amit Shahji is from Gujarat. அவங்க எல்லாருமே பண்ணி அவங்க பேசுனது கேட்டகரி ஏ ஸ்டேட் யூபி. யூபிக்கு ஒரு மெடிக்கல் காலேஜ் புக்லெட் ஹிந்தியில கொடுத்துருக்காங்க. தயவு செஞ்சு tamilnadu medical காலேஜுக்கு தமிழ்ல புக் கொடுங்க. அதான் நான் சொல்றேன். மூன்று சதவீத உள்ளொதுக்கீடு கொடுங்க. எல்லா கல்லூரியிலையும் நீ tamil வழி கல்வியிலேயே பயின்று வந்தீங்கன்னா த்ரீ பர்சன்ட் இன்டர்னல் ரிசர்வேஷன் அப்பா உனக்கு என்கரேஜ் பண்ணுங்க. இதுலயே படிச்சுட்டு வந்தாங்கன்னா two thousand five hundred rupees monthly கொடுங்க. இது எதையுமே செய்யாம the number of students who study in Tamil is coming down, declining every year. Number of students who fail in Tamil is increasing every year. நீ என்ன தமிழை காப்பாத்துன? நீ என்ன தமிழை வளர்த்த? உனக்கு இன்னொரு லாங்குவேஜை பற்றி பேசுறதுக்கு என்ன அதிகாரம் இருக்குன்னு மட்டும்தான் நான் திமுக தலைவர் திரு மு க ஸ்டாலின் அவர்களை மிகுந்த மரியாதையோடு பணிவோடு நான் கேட்டுக்கொள்கின்றேன். நீங்க உதாரணம் கொடுங்க, டேட்டா கொடுங்க. இந்த தமிழை வளர்த்தன அப்படின்னு நீங்க டேட்டா கொடுங்க. சும்மா சிலையை கட்டின அது டேட்டா கிடையாது. நான் வந்து செம்மொழி மாநாடு நடத்தினேன் அது டேட்டா கிடையாது. கிரவுண்ட் லெவல்ல திருவாசகம் தேவாரத்தை கொண்டு வந்திருக்கீங்களா கிளாஸ்க்குள்ள? தமிழ்நாட்டினுடைய மிகச்சிறந்த இலக்கியங்கள் திருக்குறளை கம்பல்சரி பண்ணியிருக்கீங்களா தமிழ்நாட்டில் ஸ்கூல்ல? திருக்குறள் is compulsory. ஆயிரத்தி முந்நூற்றி முப்பது குறளை நீ பத்தாம் கிளாஸ்க்குள்ள படிச்சு நீ எழுதணும். அதுக்கு ஒரு தனி சர்டிஃபிகேஷன் கோர்ஸ். டென்த்து முடிக்கும்பொழுது நீ thousand three hundred and thirty Thirukkural நீ படிச்சு தனியாக டென்த்து இதோட அதுக்கு ஒரு தனி சர்டிஃபிகேட் தமிழ்நாட்டில் கொடுப்போம். நீ ஒன்றாம் கிளாஸ்ல இருந்து பத்தாம் கிளாஸ்க்குள்ள படிச்சு முடியும் சொல்லியிருக்கமா? நத்திங். என்ன லட்சணத்தில் நீங்கள் தமிழை வளர்க்குறீங்க?